விண்ணை தொட வந்தோம், தாய் மண்ணை தொழுகின்றோம், புழுதி புயலுக்குள் ஒரு யுகம் புரிகின்றோம்.
2 நாட்களாக நடந்த போட்டிகள் இதுதான். அனைத்து ரசிகர்களும் கவரக்கூடிய ஒரு ஆட்டமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டாப்நட் பா, என்னப்பா வயசானவங்க கூட வந்துட்டாங்க. சாரி, இளம் வீரர்களும் வந்துட்டாங்க, வயசான நீங்க என்ன காணோம்?
தம்பி EMK B அணியினர் இன்னும் ஒரு நிமிஷத்துல ஆடுகளத்துக்கு வாங்க.
சீக்கிரம் வாங்கப்பா. எவ்வளோ ஆர்வமா முன்னாடி வந்திருக்காங்க பாருங்க கிரவுண்டுக்கு.
இல்லாட்டி ஸ்கிராச் பண்ணப்படும்.
வாங்கப்பா.
ஒரு கிரவுண்ட் விளையாடுறது ஷூ சாக்ஸ் பனியன்.
புது செட்டு அனைத்தும் ஒரே முறையில் இருந்தாலும் வாழ்த்துக்கள்.
கேப்டன் அண்ணாமலை அவர்களை விழாமடை அழைக்கிறோம்.
டேய் காந்தனே,
அவர் வைஸ் கேப்டன் வந்த கேப்டன்
காந்தனே, ஏய் அதெல்லாம் கூப்பிடுறான். ஏய் நாராயண, யாருமே இங்க பாரு, பாரு, இங்க பாரு.
EMK B அணியினர் சீக்கிரம் வாங்க ஆடுகளத்துக்கு, இல்லைன்னா ஸ்கிராச் பண்ணப்படும்.
ஏய் பாரு, கூப்பிடுறான்.
உங்களுக்கு இங்க பாருங்க, இன்னும் ஒரு நிமிஷம் தான் டைம். தம்பி கோச்சுக்காதீங்க, அப்புறம் வாங்கடா.
எல்லாத்தையும் கூப்பிடுறா, எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவான். அதான் நம்ம டீம் தான் எல்லாமே.
தம்பி EMK B அணியினர் வாங்கப்பா.
ஏய் காந்தன் என்ன காட்டிடுங்கடா.
அண்ணே பாட்டு போட்டு விடுங்க, அப்பதான் வராங்கிறாங்க. பாட்டு போடுங்க.
நல்ல பாட்டா போட்டு
ஏ வாங்கடா, வீடியோ எல்லாம் எடுக்க சொல்லியிருக்கேன் உங்களை, சீக்கிரம் வாங்க. ஏ லைவ் இங்க திருப்பி விடுறா, உள்ள வராங்க.
ஏய் ஜூம் பண்ணிடுறா அவனுக்கு.
பிரவீன் சார் நவருங்க, இந்த பாதை விட்டு நவருங்க.
ஒரு ட்ரிப்.
என்னடா நீ
அண்ணே பாட்டை போடுங்க. ஏய் மைக்கு கையில வச்சிருக்கேன், மைக் ஆஃப் பண்ணா வேற மாதிரி பேசுவேன், சீக்கிரம் வாங்க. EMK C அணியினர் மற்றும் நெருப்பு பிரதர்ஸ் வாங்க சீக்கிரம். உங்களோட ஜெர்சி அருமையா இருக்கு.
ஏய் தனுஷ்,
அண்ணன் பந்தாகாட்சி அவர்களை வருக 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 வருக.
இங்க பாருங்க.
தம்பி எல்லாத்துக்கும் லைன்ல வர சொல்லிடு.
விண்ணை தொட வந்தோம், தாய் மண்ணை தொழுகின்றோம். புழுதி புயலுக்குள் ஒரு யுத்தம் புரிகின்றோம். இமைக்காத கண்கள் கொண்டு பறக்கின்ற கைகள் ரெண்டு, விழுந்தாலும் வெற்றி கோட்டில் எழுகின்ற நெஞ்சம் உண்டு.
வாங்க, லைன்ல வாங்க, லைன்ல பாரு, லைன்ல பாரு. அரே அரே, இந்த லைனை பாருங்க. அந்த பக்கம் யார் நிக்கிறா?
டாசிம் பி அணியினர்கள் டாஸ் போட்.
அந்த பக்கம் லைனை பாருங்க.
அண்ணா மாலையெல்லாம் நல்லா கட்டிக்கங்க. தனுஷு மாலையை கட்டிக்கப்பா, துண்டால அறுந்துரும், இல்லை கழுத்துல குத்திரும், துண்டு கட்டிக்க. அண்ணா வினோத் அண்ணா கொஞ்சம் வாங்க.
கட்டில் அன்பளிப்பளித்த திரு சக்கரவர்த்தி வழக்கறிஞர் SPR jewellery அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். கட்டில் அன்பளிப்பளித்த திரு சக்கரவர்த்தி வழக்கறிஞர் SPR jewellery அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முன்னாடி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
இக்காற்றாட்டம் முடிந்தவுடன் first pre quarter Natarajapuram versus Pudukudi. இக்கட்ட ஆட்டம் முடிந்தவுடன்
விழா கமிட்டியின் சார்பாக Thiru
first pre quarter Natarajapuram versus Pudukudi தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மைக் சவுண்ட் கொஞ்சம் அதிகமா வைங்க.
ஹலோ ஹலோ மைக் ஒருத்தவங்க. இந்த கட்டம் ஆட்டத்தினை துவக்கி வைக்க அண்ணன் மாயா அவர்களையும் அண்ணன் துரை அவர்களையும் மற்றும் கிராம பொதுமக்கள் அவர்களையும் வருக வருக அண்ணே வாங்கண்ணே. மணி
இக்கபடி போட்டிக்கு எங்களுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக நான் விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். அறிமுகம் காணும் அணி மண்ணின் மைந்தர்கள் இழந்தபடி அணி. சாக்கு போட்டு விடுங்க.
First pre quarter Natarajapuram versus Pudukudi.
ஒரு மாபெரும் Kabaddi திருவிழாவில் எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த அன்பு அண்ணன் மகேஷ் என்கின்ற மகேஷ்குமார் Aditya.
இரண்டாவது pre quarter Vazhavanthankottai versus Perur. மூன்றாவது pre quarter Vellaperumbudur versus Suresh press Kallanai.
அறிமுகம் பாட்டு போட்டு விடுங்க, ஏதாச்சும் பாட்டு போட்டு.
இம்மூன்று அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அனுபவம் வாய்ந்த வயது மூத்த விளையாட்டு வீரர்களா, ஊக்கம் கொண்ட வயதையும் கொண்ட இளம் வீரர்களா?
அண்ணே, மாயான ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணே, கொஞ்சம் பாட்டு ஆஃப் பண்ணுங்க. இந்த கபடி வீரர்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக மாயா அண்ணன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். திருச்சி மாவட்டம்
ஆனா அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி ஃபர்ஸ்ட் ப்ரீ குவார்டர் நடராஜபுரம்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். திருச்சி மாவட்டம் இலந்தப்பட்டி கிராமத்தில் கம்பன் நகர் இலந்தப்பட்டி EMK நண்பர்கள் மற்றும் RMS sports club, RMMS sports club, Selvam brothers, Suresh brothers மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் இணைந்து நடத்தும் இந்த சிறப்பான கபடி போட்டிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து வீரர்களுக்கும் முதலில் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து அணியினருக்கும் எனது வாழ்த்துக்களையும், அனைத்து அணியினரும் சிறப்பாக ஆடி இந்த கபடி போட்டியை சிறப்பிக்க வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இத்தகைய சிறப்பான கபடி போட்டியை நடத்த ஒத்துழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றியை ஒரு கபடி வீரராக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சர்வதேச அளவில் ஆடுகளத்தை அமைத்து இலந்தப்பட்டி கிராமத்தில் இத்தகைய சிறப்பான கபடி போட்டி நடத்துவது எதற்காக என்றால், அந்த சின்ன பசங்க மாதிரி பசங்கள்லாம் எதிர்காலத்தில் கபடியால் வேலை வாய்ப்பு இருக்கு, அரசாங்க வேலைக்கு வரணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி பல முயற்சிகளை எடுக்கிறாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக வயது முதிர்ந்தவங்களானாலும் அவங்களோட ஆடி போட்டி போடுவோங்கிறத நிரூபிக்கிறதுக்காண்டி எல்லாரும் இந்த பக்கம் ரெடியாக இருக்கிறாங்க. இது வளர்ச்சிக்காக மட்டுமே. விளையாட்டை பற்றி சின்ன விஷயம் சொல்லிடுறேன். விளையாட்டு வந்து அனைவரையும் ஒற்றுமையாக வைக்கிறதுக்காக நடத்துறது தான். நம்ம இலந்தப்பட்டி கிராமத்துக்கு பல ஊர்ல இருந்து வீரர்கள் வந்து அவங்க திறமையை காட்டணுங்கிறதுக்காக நடத்துறது தான் இது. இந்த விளையாட்டு போட்டியின் மூலமா பல எல்லா கிராமத்து அனைத்து ஊர் கபடி வீரர்களுக்கும் நம்ம ஊர் கபடி வீரர்களுக்கும் ஒரு இணக்கமான நட்பு கிடைக்கும். நிறைய பிளேயர்களை பார்க்கலாம். ஒரு சிறந்த திறமையை வெளிப்படுத்துகிற வீரர்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்பினால அரசாங்க வேலை பண்றதுல நான் ஒரு ஆளு. இங்கே நிற்கிற நிறைய வீரர்கள் ராமலிங்கத்தில் வாங்க. ராமலிங்கத்தில் இவரோட சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி கூடங்குளம். இங்கே ஓஎஃப்டியில் கபடியால் வேலை வாங்கியிருக்கிறாரு. இங்கே நிற்கிற எல்லா ரெஃப்ரியுமே முன்னாள் கபடி வீரர்கள் தான். எதற்காக இதை சொல்ல வரேன்னா, விளையாட்டுத்துறையின் வாயிலாக அரசாங்க வேலை கிடைக்குங்கிறது இளைஞர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், பெற்றோர்களும் தெரிஞ்சுக்கணும். நிற்கிற பெற்றோர்கள் விளையாட விடாம பசங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம படிக்கணும், படிப்பு கெட்டு போயிடாம விளையாடணும். விளையாடுறதுக்கு அளவு பண்ணுங்கிறது என்னோட வேண்டுகோள். இந்த கபடி போட்டியில வெற்றி தோல்வியை சமமா எந்த வாழ்க்கையில நம்மளுக்கு வர எல்லா வெற்றி தோல்வியும் சமமா கையாளுங்கிறது தான் போட்டிகளே நடக்கிறது. ஏன் குழு விளையாட்டு டீம் ஈவெண்ட்னா எல்லாரும் எந்த பாகுபாடும் இல்லாம ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுக்காக தான் குழு விளையாட்டு. எல்லாரும் கைகோர்த்து எல்லாரும் ஒற்றுமையா விளையாடணும். சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு கேமை எப்படி ஜெயிக்கணும், அது மாதிரி வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கணுங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த கபடி போட்டி. கபடி போட்டி தமிழகத்தோட வீர விளையாட்டுகள்ல இது ஒரு முக்கியமான விளையாட்டு. அத்தகைய கபடி போட்டியை சிறப்பாக நடத்தி எங்களை அழைத்து பல கௌரவித்த கிராம பொதுமக்கள், விழா குழுவினர் அனைவருக்கும் இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதற்கு அடுத்தபடியாக முதல் பிரி கவுண்டராக நடராஜபுரம் விசஸ் புதுக்குடி. இரண்டாவது பிரி கவுண்டர் வாழவந்தான்கோட்டை விசஸ் பேரூர். மூன்றாவது பிரி கவுண்டர் வெள்ளப்பெரம்பூர் விசஸ் கல்லணை.
லைன் நம்பர் கை தூக்கி ரெண்டு பக்கமும் லைன் நம்பர். அந்த பக்கம் தங்கராஜ் சப்ஸ்டியூட்டை சைடில் உட்கார வைங்க. இங்கேயே இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. சசி, ஹரி, லைன் நம்பர் எல்லாம் கொஞ்சம் எல்லாத்தையும் சைடில் உட்கார சொல்லுங்க. அபிஷ் எல்லாம் சைடில் போங்க, சைடில் போங்க. கோச்சுகள் ஒரு ஆள் மட்டும் இல்லைங்க. கோச் இன்னும் ரெண்டு பேர் கை தூக்குறீங்க, ஒரு ஆள் இல்லைங்க. அபிஷ் நீயா மகேஷ் அண்ணா கோச்சு.